இந்த வீடியோவை வழங்குவோர் மையம்.in.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணுமா? இப்போ அது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே கிளிக் மையம்.in. ஒரே கிளிக்ல FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பலாயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமா பார்த்துக்கலாம். உங்கள் வாழ்க்கை துணைக்கான தேடலை இனிதே தொடங்குங்கள்.
நம்ம இயக்குனர் சங்கர் டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் Rajnikanth, Akshay Kumar, அதுக்கப்புறமா எமி ஜாக்சன் நடிப்பில் மிகவும் பிரம்மாண்டமாக உருவாகி இருக்க திரைப்படம் 2.0. இந்த படத்தோட வேலைகள் ஸ்டார்ட் பண்ணி பல வருஷங்கள் ஆகியும் தொடர்ந்து பல்வேறு காரணங்களால் இந்த படம் தொடர்ந்து தள்ளி போய்கிட்டே வருது. இந்த சமயத்தில் ரீசெண்டாக தான் நம்ம இயக்குனர் சங்கர் இந்த படம் ஒரு நவம்பர் 29ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருந்தாரு. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய டீசர் கடந்த ஆகஸ்ட் 15ஆம் தேதி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அன்னைக்கு இந்த டீசர் ரிலீஸ் ஆகல. இந்த சமயத்தில் ரீசெண்டாக இயக்குனர் சங்கர் ஃபேன்ஸ் எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த படத்துடைய டீசர் செப்டம்பர் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருந்தாரு. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய டீசர் இன்னும் 2 நாட்களில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி தற்போது தகவல் வெளியாகி இருக்கு. இதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இதனால நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த படத்துடைய விஎஃப்எக்ஸ் வேலைகள் தொடர்ந்து தள்ளி போகிட்டே வரதுனால இந்த படம் தொடர்ந்து தள்ளி போகிட்டே வந்தது. இந்த சமயத்தில் இந்த படத்துடைய டீசர் இன்னும் 2 நாட்களில் வெளியாகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வரதுனால நம்ம சூப்பர் ஸ்டார் Rajnikanth ஃபேன்ஸ் எல்லாருமே இப்போ ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தை 500 கோடிக்கு மேலே மிகப்பெரிய பிரம்மாண்ட பட்ஜெட்டில் லைக்கா நிறுவனம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இதனால இந்த படத்துக்கு இந்தியா முழுவதுமே அதிகமான எதிர்பார்ப்பு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்க நம்ம இயக்குனர் சங்கர் இப்போ இந்தியன் 2 படத்துடைய வேலைகளில் தீவிரமாக இறங்கியிருக்காரு. இந்த படத்துக்காக தற்போது ஹைதராபாத்தில் ஒரு பிரம்மாண்டமான செட் போட்டுட்டு வராங்களாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இயக்குனர் சங்கர் பல்வேறு இடங்களுக்கு போய் இந்த படத்துடைய ஷூட்டிங்காக தற்போது லொகேஷனை செலக்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்துடைய ஷூட்டிங் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இந்த படத்துலையும் நம்ம உலகநாயகன் கமலஹாசன் டியூவல் கேரக்டரில் நடிக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கு ஜோடியாக நயன்தாரா நடிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் பாலிவுட் ஆக்டரான அஜய் தேவ்கனும் தற்போது இணைஞ்சிருக்காரு. இந்த படத்துக்கு நம்ம அனிருத் இசையமைக்க இருக்காரு. ஸோ இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் இப்போ ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துடைய ஷூட்டிங் சீக்கிரமாகவே ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வருது. சரி, இப்போ இந்த 2.0 படத்துடைய டீசரை பார்க்கறதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்தியன் 2 படத்துக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.